Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி அருமையான சுவையில் ஒரு டேஸ்டான ஈரல் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். ரத்தம் ரொம்பவுமே கம்மியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறவங்க வாரத்தில் ஒரு முறையாவது இந்த ஈரல் வறுவல் சாப்பிட்டீங்கன்னா நல்ல ரத்த விருத்தி ஆகுங்க. ஆனால் இது செய்கிற பக்குவத்தோடு செய்யும்போது தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ண ஈரல்களை க்ளீன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஈரலை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது மேலே ஒரு தோல் படிஞ்சு இருக்குங்க. அந்த தோலை ஒரு முனையிலேருந்து பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு நல்லா உறிஞ்சி க்ளீனாக வரும். அந்த தோலை இது போல் எடுத்துட்டு பிறகு நீங்கள் கட் பண்ணி இந்த ஈரலை வாஷ் பண்ணிக்கோங்க. தோலை எடுக்காமல் செய்தோன்னா நம்ம இந்த ஈரல் வறுவல் சாப்பிடும்போது ஃபைனலாக சவுக்கு சவுக்குன்னு இருக்குங்க. அதனால தான். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மசாலா தூள். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். கைகளால் கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது போல் நம்ம நல்லா கலந்து வைக்கும்போது இந்த ஈரல்லேருந்து ஒரு மைல்டாக ஸ்மெல் ஒன்று வருங்க. அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் கூட இருக்காது. இந்த ஈரலில் நல்ல உப்பு, காரம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளெல்லாம் இறங்கி சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். இந்த டைமில் இதுக்கு ஒரு சின்னதாக மசாலா அரைக்கலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு இது கூட நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகளை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா நம்ம மைல்டாக வறுத்து விட்டுக்கலாம். நம்ம கால் கிலோ ஈரலுக்கு நம்ம இந்த அளவு செய்கிறோம். நீங்கள் எவ்வளவு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கூட்டவோ குறைச்சவோ பார்த்துக்கோங்க. இது வறுபட்ட பிறகு கட் பண்ண இஞ்சி துண்டுகளை சேர்த்துக்கலாம். ஐந்து பூண்டுகளை உரித்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளியை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கணும். தக்காளியை நான் மீடியம் சைஸ் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த பக்குவத்தில் வதங்கின பிறகு இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுன பிறகு இது போல் ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுட்டு இது கூட வறுக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காய தக்காளி வதக்கணும்ல, அந்த வாணலே எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம பட்டை கிராம்பு, சோம்பு, மல்லி விதைகள்லாம் வறுத்து அரைச்சிருக்கிறோம். அதனால் இப்போவும் நம்ம பட்டை கிராம்பெலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மசாலா அரைக்கும் போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்குறோம். அதனால் மீடியம் சைஸ் தக்காளி வதக்கும் போது ஒன்று சேர்த்தா போதுங்க. சப்போஸ் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளிகள் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது நல்லா இந்த பக்குவத்தில் வதங்கின பிறகு இது கூட ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வைத்த ஈரல்களை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஈரலை சேர்த்து ஒரு நிமிஷத்துலேயே அது இறுகிடுங்க. அதனால் இது போல் நம்ம மசாலாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு நம்ம இது போல் வதக்கி விடும்போது அந்த ஈரல் வறுவல் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு காரம் எல்லாம் இறங்கி வதங்குதுல நல்லா ருசியாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரியலி பிள்ளைங்களாம் ஸ்பூன் போட்டே சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா வதக்கி விட்ட பிறகு இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைத்த மசாலாக்களை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இது போல் நம்ம நல்லா கலந்து கொடுத்த பிறகு இப்போ இது கூட கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணியை மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. அதே போல் இந்த ஈரல் வறுக்கும்போது நம்ம தண்ணியை நிறைய சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த ஈரல்லேருந்து தண்ணி விடுங்க. நீங்கள் நிறையா சேர்த்துட்டிங்கன்னா அப்போ ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ இது கூட கொஞ்சமாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகளை இது போல் தூவி விட்டுட்டு மறுபடியும் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த பக்குவத்தில் சேர்க்கும்போது இந்த கொத்தமல்லி இலைகளின் ஃப்ளேவர் நல்லா இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ஈரல்லேருந்து நல்லா தண்ணி விட்டுருக்குது. நம்ம நிறைய தண்ணி சேர்த்துட்டோன்னா இது தண்ணி இழுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அதே போல் இந்த ஈரல் ரொம்ப நேரம் வெந்தாலுமே சாப்பிடும்போது ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால தான் கம்மியாக சேர்த்துக்க சொன்னேன். இப்போ இதை மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்குது. சப்போஸ் நீங்கள் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு வறுவல் மாதிரி சாப்பிட்ணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த தண்ணிலாம் சுண்டி வரும் வரை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. இப்போ இதை மறுபடியும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாங்க. பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ராஸ் கிரேவியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி நமக்கு சூப்பராக வறுவல் மாதிரி ரெடி ஆயிருக்கு. இப்போ இதை இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த பக்குவத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ஈரல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரத்தம் ரொம்பவும் கம்மியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறவங்க மிஸ் பண்ணாமல் வாரத்தில் ஒரு முறையாவது இது போல் ஈரல் வாங்கி இதே பக்குவத்தோடு நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல ரத்த விருத்தியாகும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனால் இந்த ஈரல் பக்குவமாக செய்யும்போது தான் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அதனால் வீடியோவில் உள்ள மாதிரியே கரெக்டான பக்குவத்தோடு அந்த அளவுகளோடு மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய veg, non veg, biryani, sweet, snacks வீடியோஸ்லாம் post பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு பிடித்த வீடியோவை பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.